கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இதுக்கு பதில் சொல்லுவா, அதுக்கு சொல்லுவா.
இதுக்கே
எனக்கு கஷ்டம் வந்தனா கடவுளே என்னையா சோதிக்கிற அப்படின்னு தோணுது. சிவகுமாருக்கு கஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்க, அவன் செஞ்ச பாவம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனா எனக்கு தோணுது, பதில் நீ சொல்லு. தோன்றது அவருக்கு, பதில் யார் சொல்லனா? தோன்றது கேட்கணுமா, என்ன கேட்கணுமா?
அதான் அதான் கேட்குறாங்களே, யாரை கேட்கறதுன்னு தெரியாது கேட்டுட்டு இருக்காங்க.
பகர் என்னையே கேட்க முடியல. உண்மைதான், இந்த கேள்வி ஒன்றும் தப்பு இல்லை. என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்களை பார்த்து கேட்க முடியல, தைரியம் இல்லை உங்களுக்கு. எங்கன்னா தப்பா கப்பா சொல்ற போறோன்ற பயம். சில கேள்விகள் உங்களை பயமுறுத்துது, உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்துது, அசிங்கமா இருக்குது. இவ்வளவு கேவலமா நம்ம வாழ்றோமா? ஒருவேளை நம்ம குரு கிட்ட போய் கேட்போம், என்ன தான் சொல்றாருன்னு பார்ப்போம். எனக்கு ஏன் அப்படி தோணுதுன்றது கூட அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் அதை பேசுறாரு, எல்லார் பிரச்சனையும் பேசுறாருன்னா இந்த கேள்வி ஒரு காலம் அவருக்கே கூட தோணிருக்கலாம். கரெக்ட் தானே? நிறைய பேசிக்கிறார். அதனால் இந்த கேள்வியை கேட்டு இப்போ நல்லது. என்னை பார்த்து சில கேள்விகள் என்னால் கேட்க முடியலன்னா அது என் குருவை பார்த்து நான் என்ன பண்ணலாம், கேட்கலாம். இப்போ அவர் சொல்லும்போது வாழ்வின் நோக்கம்லாம் அவர் கேட்டது ஒன்றும் தப்பு கிடையாது, பதில் அதான். அவர் கேட்டாருன்றதுக்காக வேண்டி அவருக்கு என்ன பண்ண முடியாது சாதகமா? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? பின்னாடி நீங்கள் வீடியோ போய் பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆமாம், இல்லை வாழ்வின் நோக்கம்னா இதானே, இன்னொருத்தர் நம்மளை எதை வேணாலும் பண்ணி வச்சிடலாம் தானே, நம்ம நோக்கத்தை நம்ம கண்டுபிடிக்காம. கேள்வி நல்ல கேள்வி இல்லை. எனக்கு வந்தா கடவுளே ஏன் சோதிக்கிற, அடுத்தவங்களுக்கு வந்தா பண்ண பாவம், நீ பண்ண பாவம் இச்சினியா, ஏன் பார்த்து போ பார்த்து போன்னு எத்தனை வாட்டி சொன்னேன். யாரோ இல்லைங்க, யாரோ இல்லை, அம்மா, எங்க அம்மா. அவ இடிச்சிக்கும் போது என்ன சொல்றா? அவளே இடிச்சிக்கும் போது கவனிக்காம வச்சுட்டேன், இங்கேயும் இதை தந்து வச்சிங்க, இது ஒரு ஒரு பொருளை ஒழுங்கா வச்சுக்க மாட்டீங்களா என்னதான். ஆனா எங்க அம்மா இப்போ என்ன சொல்ற? அவ நான் இடிச்சின உடனே எத்தனை வாட்டி சொன்னேன், நீ கேட்டியா படு சொல்றாளா இல்லை?
ஒரு அவங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கணும். இதுலேருந்து மனிதன் எப்படி எப்பேற்பட்டவன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன எல்லைக்கனா போவான், எந்த எல்லைக்கானா போவான். நான் வாழணும்னு அவனுக்கு முடிவெடுத்துட்டான்னா பித்தியார் என்ன தான் பண்ணுவான்? அதில் கடவுளுக்கும் விதிவிலக்கு கிடையாது. அவரு என்ன பண்ணுவான்? கூட்டு வச்சுக்கின்னு, பா ரொம்ப நல்லவன் நீ, அவனை சோதிக்கிறேன்னுவான். ரொம்ப கெட்டவன் நீ, என்ன சோதிக்கிறேன். அவனை சோதித்தா கடவுள் யாரு? நல்லவன். என்ன சோதிச்சா கடவுள் போப்பான், நான் எப்படா நல்லவன் எப்படா கெட்டவன்? என் சமூகத்தில் என்னவே இல்லை. நல்ல வேலை கண்டி வந்து ஏன்னா ஒரு பொருளாக தானே வச்சுக்கோ, அவன் வெட்டி எடுத்து போயிடுவான். கடவுள் எனக்கு பாதி உனக்கு பாதிட்டு நல்லா பிளாட் போட்டு வித்தாலும் வித்துருவானுங்க கடவுளை. ஒன்றும் நான் ஜோதின்னு சொல்லிட்டு அவன் அவன் கொளுத்துறதுனால எரியதுனால ஜோதின்னு எல்லாரும் சொல்லுங்கிறான். நான் கொளுத்தினா தான் தெரியும், நீ கொளுத்துனா எரியாதுன்னா ஆக மாட்டான், ஜோதின்னு சொல்ல மாட்டான். அதுலேயும் ஒரு ஜோதிக்குதுன்ட்டான், வேற ஒரு ஜோதி பேரை சொல்லி. அது வர என்ன பண்ணி வச்சுக்கிறான்னு கேட்டால், இந்த எண்ணெய் ஊற்றி சோ கொளுத்துனா தான் அந்த ஜோதி. அதை ஒரு குஷ்டரோக வேஷம் போட்டு ஒரு நடிகர் அழகாக சொல்லிட்டு போட்டார், டேய் திருவண்ணாமலையில் கொளுத்தி போட்டு ஜோதின்னு கும்பிடுவீங்க, வீட்டில் இருந்தால் என்ன பண்ணிப்பீங்க அப்படின்ட்டு. நான் ஜாதியில் தான் போந்தேன்ட்டான் ஒருத்தன். நான் உள்ள எனக்கு வேற மாதிரி கேட்டுச்சு, அவங்களுக்கு சொல்ல மாட்டேன், சிரிச்சா மட்டும் போதும், அவர் ஜாதியில் தான் போந்துக்கிறாரு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கினேன். அப்படின்னு தானே, வேற எதுவும் ஆப்ரேஷன் பண்ணல. அவருக்கு வந்து ஜாதியில் பிறந்தாருன்னா நீங்க புரிஞ்சுக்கணும், நேச்சுரல் பர்த்னு அர்த்தம். நேச்சுரல் பர்த்னா எப்படி இருக்கான்? ஜாதியில பிறப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? புரியலன்னா விட்டுருவேன் சார். கேள்வி வந்து உங்களை சோதிச்சாங்க, இன்னொருத்தரை சோதிச்சாங்க, கடவுள் இப்போ எம்எல்ஏ சோதிக்கும் போது கரெக்டா இருந்தாரு, அவரே சோதிக்கும் போது கரெக்டா இருந்தாரு. இதுதான் பிரச்சனை. இதெல்லாம் சொன்னீங்கன்னா அவரை சோதிக்கிறாங்க இப்போ. யா ஜாதி பிரச்சனை தான் இங்க. இப்போ அவர் எங்க போந்தார் தெரிஞ்சிச்சு உங்களுக்கு இல்ல, நான் சொல்ல வேண்டியது கிடையாது தானே. ரைட், அப்போ உங்களுக்கு புரியுது. நார்மல் டெத் பர்த் நீங்க சொல்லக்கூடாது. இந்தியாவில் ஒருத்தர் இருக்கிறீங்க, நீங்க யாருக்கிட்ட சொல்றீங்க, நீங்க எப்படி பிறந்தீங்க, நீங்க சிசேரியனா நார்மலான்னு கேட்டால் நாங்கள் ஜாதியில் பிறந்தேன்னா போதும். இனிமே பற்றி என்ன சொல்லுங்க யாருக்கிட்டனா? நார்மல் டெலிவரினா என்ன சொன்னா? ஓகே, இப்போ கேட்குறவங்க புரிஞ்சுப்பாங்க. சிவயோகி சொன்னார் அதுவா என்ன, ஓகே. இது மாதிரிலாம் நம்ம சொல்லி வைக்கணும், இந்த கோடு வேடெல்லாம் சொல்லி புரிய வைக்கணும். கடவுள் என்னையா சோதிக்கிறார் முதல்ல அதை சொல்லு. அவருக்கு வேலை தானே. நானா சோதனை சாலையில் இருக்கிற எலியா என்னை பிடிச்சி எடுத்து போய் ஊசி போட்டு பார்ப்பாரா? இது அவருக்கு வேலையா? வேலையா? உன்னை சோதிக்கும் போது நீ என்ன நினச்சிக்கிற? உனக்கு பிரச்சனை நீ எங்கே வந்தது? நான் தான் இப்போ தான் சொன்னேன், பிரச்சனை எதனால் வந்தது? என் மனம் சரியில்லை, தப்பான ஒன்றை கற்றுக்கிச்சு, தன்னைத்தானே அடிமையாக்கிச்சு, நான் யாரோ எனக்கு விசேஷம் நினச்சிட்டேன், இன்னொருத்தர் சொல்கிறத நான் கேட்பேன், கீழ்ப்படிவேன், அப்படி தானே? கீழ்ப்படித்தினால தானே எனக்கு பிரச்சனை. இப்போ நான் என்கிட்ட வந்து நீங்கள் கீழ்ப்படிஞ்சீங்கன்னா தான் உங்கள் பிரச்சனை. சத்சங்கம் வரணும், உட்காந்துக்கணும், இது பிளாஸ்டிக் சேரை போட்டு வச்சுருப்பான், கீழே ஈரமாக எண்ணணும், அதுக்குன்னு காட்டன் பாவாடை இல்லை காட்டன் சட்டி போட்டணும் இல்லையா?
என் பொண்ணுட்டு சொல்லியே சொல்கிறேன், நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் செஞ்சுக்கிறியா, சேரில் உட்காந்துப்பாங்களே உங்களுக்கு சூத்தி நடாகும்னு கேட்குறா என்ன. பா நீ ரொம்ப புனிதமானவையா? இப்போ லாரி டிரைவர் ஓட்டுறாருன்னா கீழே எதுக்கு என் கட்ட கட்டமாக போட்டு காற்று வச்சுறாங்க, அங்கே என்ன பண்ணா? அப்போ நான் சிந்திச்சு என்ன பண்ணேன், இந்த பிளாஸ்டிக் சேர் எடுத்துட்டு கீழே ஜல்லடை வச்ச சேர் போடணும், இல்லைன்னா சீக்கிரமாக அமுச்சிடணும். அட்லீஸ்ட் முன்னாடி ஏதாச்சும் ஒரு பிரேக் கொடுத்து அமுச்சிடணும் சார்.
இது பாவங்க, இது பாவம்.
ஆ எது பாவமோ எனக்கு தெரியாது, நீங்கள் மட்டும் நல்லா சோப்பு பொண்ணு மெத்து மெத்துன்னு வர உட்காந்துக்கிறீங்க, கேட்கலாம் தானே. அப்படிலாம் ரொம்ப கேட்டீங்கன்னா வராதிங்க, கஷ்டமாக வராதிங்கன்ற நான் இவ்வளோ தான், வேற ஒன்றும் இல்லை. அதில் நான் தெளிவாகிறேன். அப்போ சோதிக்கிறதுக்கு கடவுளுக்கு என்ன பிரச்சனை? எனக்கு ஒரு துன்பம்னு ஒன்று சொல்கிறேன்ல, எங்கேருந்து வந்தது, எதனால் வந்தது? கடவுள்கிட்டேருந்து வந்ததா? உனக்கு என்ன செஞ்சிட்டாங்கன்னா சொல்லி கொடுத்துட்டாங்க, நீ க நீ வந்து பாவம் செஞ்சியானா கடவுள் வந்து என்ன பண்ணுவார்?
கண்ணுக்குச்சி
வடை செம்மையாக சுட்டுக்கிறா, சூடாக இருந்தால் நல்லா வர இருக்கும், சுட்டுன்னு எடுத்து வந்து வச்சுட்டா சாப்பிட்டு பார்க்கணும், ஆசைப்படுமா இல்லையா? இவன் திருடி எடுத்து போய் சாப்பிட்றான், ரெண்டே வடை தான் சுட்டுனுக்கிறான்னு வச்சுக்கோ, திருடி எடுத்து போய் சாப்பிட்ருப்பானா என்ன பண்ணுவா? சாமி என்ன பண்ணா, ஒரு வடை மாமனாருக்கு, ஒரு வடை புள்ளி புருஷனுக்கு, ஒரு வடை புள்ளிக்கு, இவளுக்கு மிச்சம் வச்சாங்கன்னா தான் இல்லைன்னா கிடையாதுன்னு சொல்கிறவ என்ன பண்ணுவா?
கண்ணுக்குச்சி
இப்போ இவ கத்துறா புள்ளக்கிட்ட, பக்கத்து வீட்டுக்காரி கேட்குறா என்னன்ட்டு, அவ இருபத்தஞ்சி வடை சுடுறவோ. ஏன்னா அவ பேசுகிறாள்ல, அவ கீழ்ப்பாச கட்டின்னுக்கிற மாமி நம்மவா நம்மவா சொன்னா என்னவா தான் இருக்கா?
உண்மையா இருக்கு.
ஆமாம், அவளே பாவம், மாமா எங்கே போய் பிச்சை தந்தாரோ, யார் வீட்டுக்கு போய் என்ன அரிசி எடுத்துன்னு வந்து போடும்போது கூட வந்து உளுந்தில் எடுத்து வந்து வடை சுட்டாலோ தெரியாது. அவள் கொஞ்சம் உளுந்த மாவில் அரிசி போட்டால் நல்லா இருக்குன்ட்டா. இவ தேவையில்லாமல் இவ்வளோ அரிசி போட்டு உளுந்த மாவு சுட்டுங்கிறா. ஏன் சொன்னவா அவா அவா அவ சொன்னா நீ என்ன பண்ணா பத்திரமா கேட்டு. இப்போ சோதனை எதனால் வந்து? யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்களா உங்களுக்கு வேல்யூ கொடுத்து அவங்க சொன்னால் சரியா இருக்குன்னு சொன்னது யாரோட தப்பு? இப்போ கடவுள் உன்னை சோதிக்கிறாரா இல்லை நீ யார் என்ன சோதிச்சா? பிரச்சனை எங்கே மாட்டிச்சு?
நமக்குள்ள மாட்டோம்.
நமக்குள்ளதான் பிரச்சனை, நமக்குள்ளதான். கம்ஃபர்டபுளாக இல்லாத ஒரு ட்ரெஸ்ஸை ஏன் போட்ட? கட்டை செருப்பு போட்டுன்னு போகிறான் ஒரு சாமியார். உனக்கு என்ன பிரச்சனை? விலங்குகளை கொல்ல மாட்டேன், தோல்லாம் போட மாட்டேன், பிளாஸ்டிக் செருப்பு போட்டுன்னு வந்தாங்க. எங்கள் பெரியம்மா கஸ்தூரி கால் வெள்ளை வெள்ளையாயிடுச்சு. ஏன்? ஸ்கின் டிசீஸ் வந்துச்சு, இந்த வெண்குஷ்டம் வந்துச்சு. இன்னும் மோசம், இந்த குங்கம் வைக்கணும். இந்திய பெண்கள்லாம் என்ன பண்ணால் குங்கம் வைக்கணுன்றாங்க. குங்கம்னா சுண்ணாம்பியம், சுண்ணாம்பியம் மஞ்சளையும் இடித்தா அது பேர் குங்குமம். அதை தண்ணியில் போட்டு எடுத்து அந்த துணியை எடுத்தால் அது காவி. காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு, உலகத்திலேயே ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு அந்த காலத்தில் காவி தான். ஏன்? கிருமி நாசினி, மஞ்சள் இருக்கும், சுண்ணாம்பு இருக்கும், பூச்சி அதில் வராது. அதை கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் டிசீஸ்லாம் வராது. காஸ்ட்லியான ஒருத்தன் போட்ட ட்ரெஸ்ஸு இப்போ காவி ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுங்கிறீங்க, அப்போ அது காஸ்ட்லி, குங்குமம் வைக்கணுன்ட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சோப்பு கம்பெனியில் சோப்பு செய்கிறானுங்க. அது வேஸ்ட் ஆகுதா? அதில் சாயத்தை ஊசினா குங்குமம் மாதிரி ஆயிடுது, அதை எடுத்து வைக்கிறீங்க, உங்களுக்கு வெள்ளை வருது. புரியுதா? இந்திய பெண்கள்லாம் குங்குமம் வரணும்னு பிரியா கொடுக்குருவேன் கோயிலை வச்சுன்னு. என்ன குங்குமத்தை கொடுப்பான்? என்ன கொடுப்பான் பிரியா கொடுத்தான்னா? ஏன் கம்பெனி ஃபேக்ட்ரிலேருந்து ஃப்ரீயா வந்துச்சு சார். சோதிக்கிறாங்க. நீ செய்கிற செயலை நீ சோதிச்சான்னு கேட்குற. கடவுள் சோதிக்கிறதெல்லாம் கிடையாது. நீ செய்கிறல ஒரு செயலை, அது யார் சோதிக்கணும்? சோதிச்சியா? கடவுள் சோதிக்கிறாரு, கடவுள் சோதிக்கிறாருன்னு உனக்கு புரியுது. என்ன சோதிக்கும் போது எனக்கு பிரச்சனை இல்லை, உன்னை சோதிக்கும் போது அவர் பாவம்லாம் சொன்னா ரெண்டாவது விஷயம். இப்போ கடவுள் உன்னை சோதிக்கிறாரா, நீ எல்லாத்தையும் சோதிக்கணுமா? என்ன கற்றுக்கல நீ? கடவுள் என்ன கற்றுந்தாரு உனக்கு? என்ன புரிஞ்சுது? கடவுள் என்ன சோதிக்கிறாருன்னு உனக்கு புரிஞ்சுது. இந்த துன்பத்துக்கு காரணம் நான் சோதிக்காம எடுத்துக்கிட்டது தான். நான் என்ன செய்யலைன்னா எதனா ஒன்று வந்தா அது எனக்கு வேணுமா வேணாவானே கேட்கல. பிரச்சனை எங்க? யாருது பிரச்சனை? ஏன் என்ன பண்ண? ஏன் வித்தவுட் கண்ட்ரோல் உள்ள விட்ட? ஏன் ஸ்ட்ரெயிட்டாக ஏற்றுக்கின? அப்பா சொன்னா சரியா இருக்குன்னு யார் சொன்னா உனக்கு? அம்மா சொன்னா சரியா இருக்குன்னு அவன் சொன்னான்? இல்லை புருஷன் சொன்னா சரியா இருக்குன்னு சொன்னான்? எந்த புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட நீ சுதந்திரமா இருன்னு சொல்லி கொடுப்பான்? எனக்கு தெரிஞ்ச சொல்ல யாருன்னா சொல்லுவான். எந்த ஆம்பளைனா இன்னொரு ஆம்பளை பார்த்து அவன் ரொம்ப அழகாகிறான்டி அப்படின்னு சொல்லுவானா? நீ சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். இல்லை எந்த பொம்பளையானா அந்த பொம்பளை ரொம்ப அழகாகிறா அப்படின்னு சொல்லுவாளா? ஏன் சொல்ல மாட்டா? அப்படி சொல்கிறான்னா நீ ஆம்பளையா இருக்கக்கூடாது, அப்போ சொல்லுவா. அப்படி சொல்லுவான்னா நீ பொம்பளையா இருக்கக்கூடாது. ஒரு எழுபது வயசு எண்பது வயசுல சொல்லுவான், அந்த பையன் எவ்வளோ அழகாக இருக்கிறான் பாருன்ட்டு. முப்பது வயசுல சொல்லியிருந்தா தானடா நான் என்ன பண்ணிட முடியும், எழுபது வயசுல சொல்றேன்னு கேட்க முடியும்? கேட்ப. அப்போ ஒரு விஷயத்த சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன வேணும்? அதை பார்த்தா சொல்றாங்களே. புரியுதா என்ன சொல்றேன்? எப்ப சொல்றாங்க? எப்பயா சொல்றாங்க?
அவர் வயசு
கணவன் மனைவி கிட்ட இன்னொரு ஆண் அழகாகிறான்னு எப்ப சொல்றாங்க?
சங்கூதர வயசுல.
சங்கு ஊதுற வயசுல. புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? நீ என்ன செய்யலப்பா, என்ன செய்யல? நீ ஒரு பொருளையோ ஒரு செயலையோ ஒரு ஒரு காரியத்திலையோ ஈடுபடுறேன்னா யாரை சோதிச்சிருக்கணும்? நீ நீ உன்னையும் நீ செய்கிற செயலையும் சோதிக்கணும். கரெக்ட் தானே? அதுதான் மூக்கு வாய் கண்ணு காதெல்லாம் குத்துக்கிறான் கடவுள். எது குத்துக்கிறான் இது எல்லாம்? எவனா சொன்னான்னாக்கா உனக்கு எதுக்கு கண்ணு?
உனக்கு எதுக்கு காது? உனக்கு க ஒரு கல்லை பார்த்தா கல்லாக தெரியுதுன்னா கல்லுன்னு சொல்லு. அழகாக கல் செதுக்கிறாங்கன்னா அழகாக செதுக்கிறாங்கன்னு சொல்லு. கையெத்து கும்பிடுனா கும்பிட்றியே, நீ எல்லாம் அறிவாளியா? நீ உனக்கெல்லாம் பகுத்தறிவு இருக்குதா? யாருன்னா கையெத்து கும்பிட்ட நீ ஏன் கையெத்து கும்பிட்ட? எல்லாம் கை தட்டின நீ ஏன் கை தட்டின? எல்லாம் நல்லா இருக்குதுன்னா நீ ஏன் நல்லா இருக்குதுன்ன? எல்லாம் நல்லா இல்லைன்றான் என் வீடியோ, நீ ஏன் நல்லா இல்லைன்ற? அந்த மாதிரி ஜெயிச்சவங்க தான் இங்கே வந்தவங்கெல்லாம். இப்போ எவனா எதனா சொல்லி நிற்பாங்கடா, எனக்கு நல்லா இருக்குதுன்னு பார்த்துங்கிறவங்க தான். இல்லைன்னா என்ன பண்ண முடியுது? இங்கே வர முடியாது. அப்போ யார் சோதிக்கணும்? எதை எதை சோதிக்கிறதுக்கு அனு அனுமதி தரும்? எதை எது சோதிக்க அனுமதி தரும்? அது அதுவாக இருக்கும்போது அதை சோதிச்சாலும் அது அதுதான். நீ வேர்க்கடலை கூப்பிட்டு வச்சு நீ எத்தனை வாட்டி முந்திரின்னா அது ஒத்துக்க போதே. என்ன தான் சொல்லலாம், நான் வேர்க்கடலை தான், என்னை முந்திரின்னு சொல்லாத, நான் முந்திரி கொட்டை மாதிரி மேலெல்லாம் வரமாட்டேன், நான் வேர்க்கடலை தான், நான் வேரூரில் தான் இருப்பேன், நான் வேர்க்கடலை தான். நீ என்ன வேணால் சோதிச்சுட்டு சொல்லு, நீ அதுக்கு பேரெல்லாம் சொல்லு, நோ மந்திரம்லாம் சொல்லி தண்ணியெல்லாம் தெளித்து தீர்த்தெல்லாம் பண்ணி ஜலத்தெல்லாம் இது வந்து புனிதமாக்கு ஆக்குவா. ஏன் நான் யார் தான்? என்னை யாரும் புனிதமெல்லாம் ஆக்க வேணாம். எந்த மத நூல் படிச்சுட்டு நான் புனிதமாக முடியாது, எந்த செய்கையை பார்த்துட்டு நான் புனிதமாக முடியாது, எந்த அலங்காரங்களை பண்ணிட்டு நான் புனிதமாக வேண்டியது கிடையாது. நான் புனிதமானவன் தான் எனக்கு புரிஞ்சிச்சேன்னா நீ சொல்கிற அலங்காரத்தை நான் செஞ்சுப்பேனா? வேஷ்டி கட்டின்னு துண்டு போட்டுன்னு சட்டை போடாமல் சிகையோட போனீங்கன்னா உங்களை மாமான்னு கூப்பிடுவா அப்படின்னு ஒன்று, நீங்களும் மாமா ஆயிட்டீங்கன்னா யார் தப்பு?
மாமான்னு கூப்பிட்ட வாழ்றது தப்பு.
கூப்பிட்டோம்னா தப்பு இல்லை, நீயும் பாவம் தானே. நீ உனக்காக நீ கம்ஃபர்டபுளாக போட்டுன்னு இல்லை, அதை உன்னை யாரும் மாமான்னு கூப்பிடணுன்றதுக்காக போட்டுங்கிற. உன்னை சோதிக்காம என்ன பண்ணுறாங்க? உன்னை சோதிக்கிறாங்களா? நீ என்ன பண்ணுற? சார் எனக்கு இந்த சின்ன கொகை போதும், இந்த சின்ன வலை போதும், இந்த சின்ன வட்டம் போதும், எனக்கு கணவன் என்ற அந்தஸ்து போதும், மனைவின்ற அந்தஸ்து போதும், இல்லை மாமான்ற அந்தஸ்து போதும், மாமின்ற அந்தஸ்து போதும் நினைக்கிறவனை கடவுள் சோதிச்சாரா? துன்பமேவே நான் இருப்பேன்ற ஒரு கடவுள் சோதிச்சாரா? நான் எதுக்கும் துன்பப்பட மாட்டேன்ற ஒரு கடவுள் சோதிச்சாரா? உன்னை சோதிக்கும் போதே நீ யோசிச்சுக்கணும், நாமளும் சோதிக்காத எதுவும் எடுத்து வச்சுக்கிறோம், இதுதான் பிரச்சனை. சோதிக்காத ஒன்று என்ன பண்ணி வச்சுக்கிறான்? டாய்லெட்டில் நாற்றடிக்குது, கக்கா போயிட்டு தண்ணி ஊற்ற மந்துட்டு வந்துட்டுக்கிறோம். ஏன் தண்ணியெல்லாம் உள்ளே போயிடுச்சுன்னா தண்ணி நின்னா தான் நாற்றம் வெளியே வராது, அப்படி தான் அதை டிசைன் பண்ணிக்கிறாங்க. மேலே மிதக்கிற பிஏ பண்ணிட்டோம்னா என்ன ஆகும்? பாத்ரூமில் நாற்றடிக்கும். அதனால் என்ன பண்ணணும்? நம்ம ஃப்ளஷ் அவுட் பண்ணணும். இப்போ நாற்று அடிச்சா ஃப்ளஷ் அவுட் பண்ணணுமா, கடவுளை கூப்பிடணுமா? கடவுளே என் பாத்ரூம் நாற்று அடிக்குது, ஃப்ளஷ் அவுட் பண்ணாமல் விட்டு போயிட்டுக்கிறாரு, எங்கள் வீட்டுக்காரர் எப்போ பார்த்தாலும் கக்கா போகிறாரு, ஃப்ளஷ் அவுட் பண்ணுறதே இல்லை, கழுவினே எவ்வளோ ஞாபகத்துலேயே ஏந்து வெளியே வந்துடுறாரு.
நான் போனால் நாத்தடிக்க மாட்டேங்குது, எங்கள் வீட்டுக்கார் போய் வந்தால் நாத்தடிக்குது. நீ ஏன் அவரும் அவ்வளோ அவர் செஞ்ச பாவத்துக்கு நான் ஏன் இந்த தண்டனை அனுபவிக்கணும்? அதனால் நீயே இந்த கக்கூசை வச்சுக்கோ, இந்த பாத்ரூம் உனக்கு, நான் வரமாட்டேன், நீ ஏன் பாத்ரூமுக்கு? இப்போ வீட்டில் ரெண்டு பாத்ரூம் எதுக்கு? நிறைய மனைவிங்க கணவனுக்கு தனியாக பாத்ரூம் கொடுத்துக்கிறீங்க இல்லைன்னு சொல்லுவீங்களா என்ன? நான் ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை, நான் வந்து பார்க்கலாம் இல்லைங்க. இதெல்லாம் உங்க குடும்பத்துக்குள்ள நடக்கிற பிரச்சனை தான். என்ன சோதிச்சாரா உன்ன சோதிச்சாரா? அப்போ அவரை சோதிச்சாலும் சரி, என்ன சோதிச்சாலும் சரி, அவருக்கு துன்பம் வந்தாலும் சரி, எனக்கு துன்பம் வந்தாலும் சரி, கடவுள் சரி தப்பு கிடையாது. முதல்ல கடவுள் கடவுள் கடவுளுக்கு ஒரு விடுதலை கொடுங்க. பாவம் சார், எங்கள் பிரச்சனை இங்கே வரவானா, நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம், தீர்த்துக்கிறோம். என் துன்பத்துக்கு காரணம் நீ இல்லை, துன்ப விலை நான் தான், துயிலிழுந்து துன்ப விலை நான் தான் பின்னினேன். ஒருத்தனுக்கு மூன்றாவது கண்ணு வந்துச்சு, நான் தான் கேட்டவுடனே அப்படியே ஆகி பைத்தியமா போயிடுறேன். என்ன பிரச்சனைனா நான் ஆயிட்டேன், என்னவோ ஆயிட்டேன்றான். என்ன பிரச்சனை அவனுக்கு? உள்ளுக்குள்ள அவ்வளோ வீரியம் ஆயிடுச்சு. அவ்வளோ நான் தான் எனக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு உடனே மாட்டிக்கிறேன் மாட்டிக்கினார் ஒருத்தருன்ற மாதிரி. பிரச்சனை எங்கே யார்கிட்ட? கொஞ்சம் தெரிஞ்சிட்ட உடனே இவ்வளோ நாள் என்னை சிவகி ஏமாந்தார், வேதம் தாண்டா கடவுளுக்கு தெரியாமல் போயிடுச்சு வாடான்னு கூப்பிட்டா நீயும் போற, என்ன பண்ண முடியும்? அதை ரெண்டு பேரும் சேர்ந்த உடனே பயமா இருந்து எவனோ ஒருத்தன் முட்டாள்னா உனக்கு தானாயிடுவான். புரியுதா? இப்போது கூட்டத்தில் ஒரு நாலு பேர் இல்லை, ஒருத்தன் முட்டாளானா போதும், மீதி மூணு பேர் என்ன ஆயிடுவாங்க? ஏன் சார் அவர் கூப்பிட்டாரு நான் போனேன்னுவான். ஒன்று நம்ம சொல்லணும், பீ துண்ணார் நீ துணுவியான்னு. சார் அது எப்படி சார் நான் தெரியுமா, அவரே துண்ண சொல்ல மாட்டார். புரியுதா? அப்போது நீங்கள் உன்னத்துல கூட பழகும்போது எப்படி இல்லை, கணவனா கூட இருக்கிற மனைவிக்கும் மனைவினா கூட இருக்கிறவங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன் மனைவின்றது என்னவாக்கப்பட்டுக்குது? கட்டுப்படுத்தப்பட்டதா இருக்குது. கணவன்ற ஒன்று என்னவாதாங்கிறான், கட்டுப்பட்டு. இதுல ஆண் பெண்லாம் விளக்கே கிடையாது. நீங்கள் கட்டுப்படுவதற்காக கணவன் மனைவியாக இருக்கிறீர்களா, கொண்டாட்டமாக இருப்பதற்காக கணவன் மனைவியாக இருக்கிறீங்களா? கொண்டாட்டமா இருக்கணும்னா கொண்டாட்டமா இருக்கிற ஆணை ஏன் இவளுக்கு பிடிக்கல? இல்லை கொண்டாட்டமா இருக்கிற பொம்பளை ஏன் அவனுக்கு பிடிக்கல? அப்ப நீங்க ரெண்டு பேரும் எதுக்குறீங்க? யோசிச்சிருப்பானுங்க போல, மொத்த சமூகமும் சந்தோஷமா இருக்கக்கூடாது, தாலி கட்டிங்கடான்ட்டுக்கிறான். ஆமா, நல்ல நேரம் போகும்போது வாங்கன்னு. எதுக்கு? நான் அப்படி கட்டிக்கல, நான் சந்தோஷமா இருக்குது தான் என் மனைவியை கட்டினுக்கிறேன். அவ துக்கப்பத்தல, அது யார் பிரச்சனை? அது அவ முட்டாள்தனமா இருந்தா அது யார் பிரச்சனை? அவனை கடவுள் சோதித்தா யார் பிரச்சனை? என்ன கடவுள் சோதிக்கல, முதல்ல உங்களை கடவுள் சோதிக்கல, அதை புரிஞ்சுக்கணும். அவருக்கு பதில் என்ன? கடவுள் நம்மளை சோதிக்கல, நான் தான் தப்பான ஒன்று எடுத்துக்கினேன், எனக்கு தப்பான ஒன்று புரியல. கசப்புன்னா துப்பிட்டேன் தானே, முள்ளுன்னா வலிக்குதுன்னா எடுத்துட்டேன் தானே, வானான்னா விட்டுடலாம் தானே, நான் தான் புச்சி வச்சுன்னு துக்கப்பட்டுனுக்கிறத தவிர விட்டுடணும். வானான்னா என்ன பண்ணினா கிட்டதாயின் வெட்டன மரம் தான் சொல்லி போயிடறாங்க.
தூக்கி போட்டு போயிட்டு
கிட்டா கட்டிட்டு புச்சி இதுன்னு நான் சொல்லிக்கிறீங்க. நீங்கள் என்ன செய்றீங்க பாருங்க, வாழ்க்கையில் எது முடியாதோ அதை தான் முதல்ல செஞ்சுக்கிறீங்க, போராடுனுக்கிறீங்க. வாழ்க்கை வாழ்வென்றால் போராடும் அம்மா ஒவ்வொரு பூக்களுமே மே மாதம் சொல்லிது, மே மாதம் தொண்ணூத்தி எட்டில் மேஜரானே. அப்போ யார் தப்பு? இதை நான் எடுத்துக்கொள்ளலாமா வானாவா? இது எனக்கு தேவையா இல்லையான்னு யார் சிந்திச்சிருக்கணும்? நீ தானே. அப்போ கடவுள் சோதிக்கலை, நான் சோதிக்காமல் போயிட்டேன். கத்துறாரு, நான் தான் உன்னை சோதிக்கிறேன்னு நினச்சிட்டு நீ சோதிடான்றாரு. என்ன பண்ணுறேன்னா இப்போ அவர்கிட்டயே சொல்லிடுறேன், சார் நீங்கள் என்ன சோதிக்கிறீங்க, என்ன சோதிக்கிறீங்க, அவங்க பண்ண பாவத்துக்கு தண்டனை கொடுக்குறீங்க. ரெண்டுமே என்ன தான்? ஒன்று தான். நான் உங்களுக்கு சொல்கிறேன், கடவுள் உங்களை தண்டிக்கலாம் உங்களை அனுப்பலைங்க, நீங்களாவே நினச்சிக்கிறீங்க. அவங்கள பார்த்துட்டு நான் அழகாகிறேன்றீங்க, அவங்க என்ன அழகுன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஆமாம், ஆனால் நீங்கள் என்ன சொல்லுங்கிறீங்க? வெளியே பார்த்து விட்டு அசிங்கமாகறாங்க, ஆம்பளை மாதிரிக்கிறாங்க, நல்லாவே இல்லை, அப்படியே ஃப்ரேம் கட்டமாகுது, எனக்கு அப்படியே எட்டு மாதிரி இருக்குது. அவங்க அழகு யாருக்கு தெரியும்? எல்லாம் அவங்கள அனுபவிச்சு எனக்கு தெரியும். அப்படின்னா அவங்களையும் நீ உடலையா அனுபவிச்சுக்கிறியா? ஏன் சோதிக்கிறீங்க? ஏன் சோதிக்கிறீங்க? உங்களுக்கு கியூரியாசிட்டி, இவர் எங்கெங்கே போனார், ஒரு சேனலே போட்டு யார் யார் எங்கெங்கே அமைக்கணுங்கிறாங்கன்னு ஒருத்தர் அது ஃபோட்டோ வர போட்டு நீங்களும் அதை போய் பார்க்கறது ஒரு வேலையாக வச்சுக்கின்னு அதெல்லாம் ஆறாயிரம் பேர் மேலே பார்த்துட்டு என்ன கதை இது? உங்களை எத்தனை பேர் அந்த சேனலை பார்த்தீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். எனக்குன்னா வந்து கேட்பேன்னு நினைக்கிறீங்க? ஏன் உனக்கு நான் இவ்வளோ பேசிக்கிறேன் உனக்கு கேட்கல, அது கேட்குதுன்னா என்ன அது அர்த்தம்? இப்போ சோதிக்கிறதுன்றது எதனால? சோதிக்கிறது கூட தேவையா இல்லையான்னு சோதிக்கணும். சோதிக்கிறது கூட எப்போ தான் சோதிக்கணும்? போகிற வரதெல்லாம் சோதிச்சிருந்தா எப்போ முடிவுக்கு வருவீங்க? இப்போ சோதிக்கிறது சோதிக்கிறது கூட தேவைதானா அப்படின்னா அடுத்தவங்களுக்கு கடவுள் தண்டனை கொடுக்கல. கடவுள் எல்லாருக்கும் வரம் கொடுத்துக்கிறார். அவங்க பயன்படுத்திக்கல, நீங்கள் பயன்படுத்திக்கினீங்க, இவ்வளோதான். நான் எல்லாருக்கும் தானே, யார் பார்க்கலாம் என் வீடியோவை? யாரோ பயன்படுத்திக்கினீங்க, யாரோ என்ன பண்ணல. நான் பயன்படுத்திங்கன்னு கட்டாயப்படுத்த முடியாத சூழ்நிலைக்கு ஆளாயிட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் தகுதியின் அடிப்படையில் தான் நான் உன்னை பயன்படுத்தி பண்ணுறீங்க. ஒரு மலர் அழகாக மலர்ந்து வாசம் வீசுது, வண்ணத்தை உமிழுது. ஒரு மலர் மலர்ந்து வாசம் வீசுது, வண்ணத்தையும் உமிழுது. எதுக்குன்னா வண்டுகள் வந்து மகரந்த சேர்க்கை நடந்து அது கொண்டாட்டமாக இருக்கும், நானும் கொண்டாட்டமாக இருப்பேன். மலர் எதுக்கு மலர்ந்தது? அது கொண்டாட்டமாக இருக்கும். அதை கொண்டாடுறத அதுவும் கொண்டாட்டமாக இருக்கும். தேநீர் நின்று எடுத்துக்கலாம். நான் ஒரு அழகான மலர் மலர்ந்து பேசினுக்கிறேன், அப்படி வாசனையாக தூறேன், வண்ண ஜாலங்களாக காட்டுறேன், வித்தியாச வித்தியாசமாக பேசுகிறேன். உனக்கு சிந்திக்க முடியாததெல்லாம் நான் சிந்திச்சு சொல்லுங்கிறேன். நீ வரலைன்னா யார் தப்பு?
என்னை சோதிச்சுக்கணும்னு சொல்கிறேன். எதனா தப்புன்னா இங்கே வந்து சத்சங்கத்தில் வந்து கேளுன்னும் சொல்கிறேன். வாய்ப்புகளை கொடுத்துக்கினே எவனா கொடுத்தான்னு சொல்லுன்றேன் நான். பின்னாடி ஏன்டா பேசுறீங்க, முன்னாடி வந்துடுன்றேன் நான். எனக்கு இன்னும் என் பின்னாடி கேள்வியோ அதை என்ன பண்ணலாம், நீங்கள் என் முன்னாடி வந்து கேட்கலாம். இப்போது சோதிக்கிறதுக்கு நான் எப்போ உனக்கு அலோவ் பண்ணுறேன்? எனக்கு என்ன தெரிஞ்சிச்சு, உன் பார்வைக்கு நான் தப்பாக இருந்தால் இந்த இடத்துல நான் தப்பாக தான் தெரியும் விட்டுருன்றேன். கட்டாயம் கிடையாது இங்கே, எதுவும் என்ன கிடையாது இங்கே, எதுவுமே கட்டாயம் அவசியமானது ஒன்று இல்லை. அப்போ கடவுள் உன்னை சோதிக்க மாட்டார், உனக்கு முழு சுதந்திரம் கொடுத்துக்கிறாரு, நீ தான் அடிமையாயிட்ட. கடவுள் உன்னை எந்த விதத்துலையுமே உன்னை கட்டாயப்படுத்தவே இல்லை. நைட்ரஜன் பாம்பை போடுற அதிகாரம் கடவுள் உனக்கு கொடுத்துக்கிறாரு. அடுத்தவங்களை கொலை பண்ணுற அதிகாரம் உனக்கு கடவுள் கொடுத்துக்கிறாரு. ஒருத்தர் வார்த்தையாலேயோ கண்ணாலேயோ பார்வையினாலேயோ அசிங்கப்படுத்துகிற அதிகாரம் உனக்கு கொடுத்துக்கிறாரு. ஒருத்தர் அசிங்கமாக பார்க்குற அதிகாரம் உனக்கு கொடுத்துக்கிறாரு. ஏன் தெரியுமா? அசிங்கமாக பார்த்து நீ அசிங்கமாக போன்னு தான். நான் ஏன் உன்னொருத்தர் அசிங்கமாக பார்க்குறேன்னு உனக்கு புரியவே இல்லை. பார்த்தா நீ என்ன ஆயிடுவ? அழகாயிடுவ. இங்கே அசிங்கமாக பார்க்கறதுக்கு எதுவுமே இல்லை. அது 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 அழகு. உனக்கு அதனோட அழகு புரியல. அதுவே வர அதுவே அசிங்கமாக இருந்துச்சுன்னா யார் தப்பு? அது
அது அதோட தப்பு.
அதோட தப்பு. இங்கே அசிங்கமான உன்னை கடவுள் செய்யவே மாட்டார். மலம் கூட அழகு, அதுதான் சாணி பூச்சி கும்பிட்டான். சாணி ஏன் பூச்சி கும்பிட்றான்? மலமும் விசேஷம்னு சொல்றதுக்கு நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? அதை கற்றுக்கல நீங்க. சாணியை சாப்பிடலாமா? சாணியில் குளிக்கலாமா? ஆமாம், சாணியில் போந்துட்டோம் நம்ம. ஆ சொன்னப்பட்ட விஷயத்தை எப்படி பண்ணல நீ? சோதித்து அறியவே இல்லை. அதனால கடவுள் யாரையும் நம்மளையும் சோதிக்கல, பித்தியாரையும் என்ன பண்ணல. அந்த வேலை அந்த ஆளுக்கு சோதிக்கிறதா இருந்தால் உன்னை என்ன பண்ணியிருந்துருக்கலாம்.
சோதனையே விட்டுட்டு
அதெல்லாம் ஒன்று அதெல்லாம் கிடையாது. இப்படி தான் ரூலு. ரெண்டு பேர் போனா தான் நீ வெளியே வரணும். உனக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் இருக்கும். இதை வச்சு என்ன பண்ணுறேன்னு பார்க்குறான். நீ என்ன பண்ணாலும் அது ரூலு. நானுன்றதுனால நெருப்பு நான் போய் தொட்டால் வேவுமா இல்லையா என் கையே? ஏன் நான் நான் ரொம்ப உன்னதமான புண்ணியமான சுவாமி இருக்கும் கடவுள்.
வா தொடு.
கடவுள் எப்படிங்கிறாரப்பா?
ஒரே மாதிரி.
எல்லாருக்கும், உனக்கும் எனக்கும் யாருக்கும் பாகுபாடே பார்க்கறது இல்லை. நீ தான் பாகுபாடு பற்றியா அசிங்க பற்றியா அதை கொடுமை. எனக்கு புரிஞ்ச ஒரு நாங்கள் சைவம் சாப்பிட்டு அது உன்னதமானவங்களாகி உள்ளே போயிடுறோம்னு யார் சொல்லுங்கிறதே? யாரு நீ? தப்பு இல்லை, சந்தோஷமாக இருந்தால் சரின்ற நான். சைவம் சாப்பிட்றது தப்பு கிடையாது. சைவம் சாப்பிட்டு அசைவம் சாப்பிடணும் அசிங்கமாக பார்த்தா தப்பு அது. நீ ஜாதியில் பிறந்தது தப்பு கிடையாது. நீ ஜாதியில் தான் பிறக்க முடியும். இப்போ தெரிஞ்சிச்சு உங்களுக்கு. எல்லாம் எப்படி தான் பிறக்க முடியும்? நார்மல் டெலிவரினா ஜாதியில் தான் பிறந்துருக்க முடியும். இல்லைன்னா டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணி நம்மள மாதிரி டாக்டருக்கு ஆப்ரேஷன் பண்ணி வயிறு எடுத்துடணும். நீங்களாம் ஆப்ரேஷன் பண்ணி வெளியே வந்துட்டுவங்க. அதனால் நீங்கள் ஜாதியில் பிறந்ததா கூட இனிமேப்பட்டு யாரும் கிடையாது நீங்கள். ஆமாம், உங்களுக்கு ஆப்ரேஷன் சிசரின் பண்ணியாச்சு உங்களுக்கு.
அதனால் உங்களுக்கு டெலிவரி அந்த பக்கம் கிடையாது, இந்த பக்கம் தான். புரியுதுன்னு நினைக்கிறேன். கடவுள் சோதிக்கிறது இல்லை, வரம் குத்துக்கிறார், வாழ சொல்லிக்கிறார். நம்ம தான் என்ன பண்ணல, வாழலை. உள்ளும் புறமும் வெளியே இருந்துக்கிட்டு என்ன மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுத்து, இல்லை எவ்வளோ தூரம் டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டு, இங்கே உட்காந்து நான் பேச முடியுது, இங்கே உட்காந்து உங்களுக்கு சொல்ல முடியுது, இங்கே உட்காந்து எல்லாம் செய்ய முடியுது இல்லை. இப்போ எவ்வளோ தூரம் நம்ம வளர்ந்துருக்கிறார் நம்ம போல. அப்போ சோதிச்சுக்கிறாரா? ஒரு கோதுமையை அரைச்சி மாவில் எடுத்துன்னு போய் ஊற வச்சு புளிக்க வச்சு ப்ரெட்டாக மாற்றி பத்து நாளைக்கு பதப்படுத்தி வச்சுக்க முடியுது. ஒரு கறியை அறுத்து காய வச்சு இல்லை உப்பு கண்டம் போட்டு எந்த மாதிரி செஞ்சுக்கிறான் நம்மளை. கறக்கிற பாலை அப்படியே வச்சுக்காம தயிராக்கி சீஸாக்கி வெண்ணெயாக்கி நெய்யாக்கி கடவுள் சோதிக்கிறானா? வாய்ப்பு கொடுத்துக்கிறான் எல்லாருக்கும். அவருக்கும் அதான் வாய்ப்பு கொடுத்தான். அவங்க மிஸ்பிஹேவ் பண்ணுகிறாங்க, அது அவங்க பிரச்சனை. நீ மிஸ்பிஹேவ் பண்ணுற மாதிரி தான் அவங்களும் என்ன பண்ணுகிறாங்க. நீங்கள் தவறாக வழிநடத்தப்படுகிறீர்கள். கடவுள் உங்களை சோதிக்கல. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். ஹாப்பி லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.